ஆ ரெடியா அடிக்க போறேன் பாத்துங்க நல்லா ஐயோ என்னடா இந்த அடி அடிச்சிட்டீங்க டேய் இந்த பிரா ஐயோ இந்த அனியாதே கேக் மாட்டீங்களா பாலை பச்சேன் पाणी ஊத்திட்டங்களே ஏய் யாரா உடைச்சது நீ என்ன உடைச்சயா நீங்க தான உடைச்சது எது தா ஏன்டா உங்களுக்கு வேற நேர நடுவுல தான் கடச்சதா bottle போட கூடாத என்ன பசங்களா

இங்க இருக்கிற பட்டியர் பண்ண கடை சொல்றீங்க நமக்கெல்லாம் சும்மா ஸ்டைல இங்கிலீஷ் பேசிக்கிட்டு பொண்ணு லட்டு மாதிரி இருக்கணும் அது மாதிரி கிடைக்குமா நமக்கெல்லாம் பொண்ணு சிங்கப்பூர் மலேசியா தான் என்ன மாமா அத நீ சொல்லிட்ட போதுமா உன்ன மாதிரி பட்டி காட்டான சிங்கப்பூர் காரி சீந்து வாளா என்னமோ உன்ன கட்டி கேந்து ஊர் பொண்ணல தவம் இருக்கிற மாதிரி சொல்றியே அம்மனி யாரு பக்க வாத்தியமா ஏய் தவம் இருந்தா மட்டும் நான் கடச்சிருவேனா இந்த ஊர்லயே டாஸ் போஸ் இங்கிலீஷ் பேசுற யாரு ஐ அம் ஒன்லி மேன் யூ நோ

உனக்கு பாத்துக்கற மாப்பிளைக்கு முன்னால மூணு இல்லைன்னு சொன்னாங்களே உண்மைதானா குருவே சிசியனுக்கு ஒரு சந்தேகம் உங்களை மாதிரி சாமியார்கள் ஏன் புலி தோல் மேல உட்காறாங்க புலி மேல உட்கார்ந்தா கடிச்சு போடும் புலி தோல் மேல உட்கார்ந்து இருக்காங்க இன்னும் சில பேர் மாந்தோல்ல உட்கார்றாரு அது எதுக்கு மான் மேலே ஏறி உட்கார்ந்தா முட்டி போடும் இல்லைன்னா கீழே தள்ளி விட்டு ஓடி போயிருந்தா நாய் தோல்ல உக்காரலாம் அது ரொம்ப நன்றி உள்ளது அது நமக்கு ஆகாது எப்பவுமே பைத்தியர் கட்டி கடவுள் கட்டி மந்திரவாதி கட்டி பொய்யே சொல்லக்கூடாது அட பாவி புய்யிலே வளர்ந்து புயிலே வளர்ந்த பூசாரி மற்றவங்கள பொய் சொல்ல வேணாங்கறா ஹம் ஏய் நாயே நாயே என்னை பத்தி நீ என்ன நினைக்கிற எப்படி நினைக்கிறேங்கிறது எனக்கு நல்லாவே தெரியுமடா நான் உனக்கு என்ன அவ்வளவு இறக்கற நான் உங்களை பத்தி ஒண்ணுமே நினைக்கலங்க நான் செவனேன்னு உட்காந்துருக்கேன் உட்கார்றது வந்திருக்கிற பொண்ணுக்கு என்னன்னு பார்த்து சொல்வியா அவனை போட்டு அடிச்சுட்டே இருக்க ஏயா அவன் அடிக்கிறத நிறுத்த மாட்டியா நீ பொத்திட்டு அங்கே உட்காரியா நான் எதுக்காக அவனை அடிக்கிறேன் அவன் என்ன நினைச்சாங்கிறது எங்க ரெண்டு பேருக்கும் தான் ஐயா தெரியும் ஜனங்களுக்கும் தெரியும்னா அப்படி சொல்றா குள்ள நீ முக்கால உணர்ந்த முனிவன்டா இவன் முக்காலா இருக்கிற கால் கூட இல்லை மறக்க முடியாது ஐயோ விஷயத்துக்கு வாங்கய்யா வரெல்லாம் முடியாதே நீ சொல்லுப்பா பொண்ணு கல்யாணம் பண்ணுங்க நிச்சயதார்த்தத்துக்கெல்லாம் ஆயிடுச்சு ரெண்டு நாளைக்கு முந்தி ரெண்டாம் ஆட்டம் சினிமா பாத்துட்டு வந்தா அதுல இருந்து முறைக்கிறா சிரிக்கிறா முடிமொழின்னு முடிக்கிறா உண்மை புரியலீங்க ஏ அழு ஏ காரி ஏ நீ சொல்லு மொய் அல்ராஜே என்னப்பா உனக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சாலும் நினைச்சேன் பொண்ண தேடி நாயா பேயால அலைய வேண்டி இருக்கு பொண்ணோட ஊரு தான் எங்க இருக்குது பொண்ணு என்ன ஒளிச்சு வச்சுக்கிட்டாங்களா அது தெரியுதுல தென்னை மரம் ஆமா தென்னை மரத்துல பொண்ணு இருக்கா அந்த தென்னன் தோப்புக்குள்ளப்பா ஆஹ் முன்னெல்லாம் மாந்தோப்பு கிளியன்னு பாடுவானுங்க இது தென்னை மரத்து கிளி போட்டிருக்க எவன் சொன்னா எனக்கு என்ன அது எழுது மனுஷன் நிற்கிறது கண்ணு தெரியெல்லாம் மாடு மாதிரி இடிக்கிறியே தெரியாமல் மனுச்சிதே மன்னிச்சிங்க எதோ இப்ப இடிப்பா மன்னிப்பு கேப்பா அப்புறம் அடிப்பா மன்னிப்பு கேப்பா ஏய் இவ்வளவு பேர் இருக்காங்க அவளை எல்லாம் விட்டுட்டு என் மேல இடிக்கிறே வேண்டதல்ல சந்தனத் தடவு தடவு நகர வேண்டியதானே அங்க நின்னு இருந்தா சந்தனத் தடவு தடவுவே குடிப்பே அது ஏ இஷ்டம் நீ கேட்க கூடாது பாத்தா பெரிய மனுஷன் மாதிரி இருக்கீங்க இப்படி சில்லற தரமா பேசுறீங்களே யாரை பார்த்து சில்லறேன்ற என்ன பார்த்து சில்லறேன்ற ஆயா மன்னிப்பு கேட்டா கோவ போறீங்களே உங்கட்ட மனசு பேசவனா அப்ப என்ன மாடுன்ற ராயா யார் யாவ இந்த பையனா சிங்கப்பூர் காரன் பையன் அது அவங்க அம்மா அவங்க அப்பா மாசம் மாசம் கை நிறைய சம்பாதிச்சு அனுப்புறாரு அதான் அந்த திமிரு தம்பி உங்களுக்கு டவுன்ல தெரிஞ்ச ஸ்கூல் ஏதாவது இருக்குங்களா ஏன் நல்ல மார்க் வாங்கிய சீட்டு கிடைக்கல யாருக்கு எனக்கு தான் இங்க இளைஞர்களுக்கு கிடைக்கல இவருக்கு சீட்டு வேணுமா கிண்டலா செல்வராஜ் என்னடா பெரிய மனுஷன் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்க கல்யாண வீட்டுக்கு வந்தவங்க எல்லாம் முதல்ல சாப்பிட்டாங்களான்னு போய் கவனி வந்துடமா என்னடா இது இட்லியா பணியாரமா வர வர கல்யாண வீடு வியாபாரமா போச்சு என்னடா அது உனக்கு மாத்திர நாளும் எனக்கு ரெண்டு சாம்பாரு இவன் என்ன சிங்கப்பூர் காரணே சொன்னானுங்க இவன் சமயக்காரனா காரணா உங்க அப்பே சிங்கப்பூர்ல ஹோட்டல் வச்சிருக்கானா சீக்கிரம் வாயா ஏன் அவசர படுறீங்க எல்லாரும் கூடிட்டு வரேன் என்னடா அது ஆரம்பத்துல இட்லி வச்சேன் உனக்கு நாலு வச்சான் எனக்கு ரெண்டு வச்சான் சாம்பார கேட்டா அலட்சியமா பேசுறான் ஆ சாப்பிட்ல நான் பறப்பறடாப்பா அவசரப்படாதீங்க ரெண்டு ரெண்டா சாப்பிடுவோம் ரெண்டு ரெண்டா சாப்பிடுறதுக்கு என்ன சலாயமா அரிவட்ட அவने மூளை இல்லா பேசுறியே சாம்பார் பொடியா சும்மா

நான் தூங்கும் போது தேங்காயால் அடிச்சு கொண்டுட்டு ஊருக்குள்ள போய் கவாலம் அடிச்சு செத்துட்டாருன்னு சொல்ல ஐடியா பண்ணிட்டு இருக்கீங்க ஏண்டா அரப்படி உயர் இருந்துட்டு நீ சிசியன் ஆகணுமா ஏண்டா கம்பளி தலையா தேங்காயில அடிச்சு கிடிச்சு கொண்டுடாதீங்கடா உங்க கூட படுக்கிறதுக்கே பயமா இருக்குடா ஏன் சாமி உங்களுக்கு வர்ற வருமானத்துல இவருக்கும் கொடுத்திருந்தா இவருக்கே அந்த ஐடியா வருது அப்படி சொல்ற இவர் மட்டும் அங்க ஒரு வீடு இங்க ஒரு வீடு வச்சுக்கிட்டு வாரி வழங்குவாராம் எங்களுக்கு மட்டும் தரமாட்டாராம் போங்கடா போக்கீங்களா

அப்படி ஒரு பாச அவசரப்பட்டுக்கு அவசரப்பட்டு என்ன தேய் தூங்கும் போது தேங்காயால் அடிச்சு கொண்டு முயற்சி பண்றேன் என்னது முயற்சி பண்றேன் கூடி ஓடி இனிமே இந்த பேய் நம்ம ரூட்டுக்கே வராது அப்படி வந்தா இந்த அபிபுதி புடி அது இருக்கிற இடத்தை சுத்தி போட்டு ஏங்க டோடியா நீங்க நல்லா இருக்கணும் சாமி நாங்க நல்லா தான் இருக்கிறோம் நீங்க நல்லா இருக்கிறதுக்கே ஏற்பாடு பண்ணுங்க டேய் வாழ்த்துறதுக்கெல்லாம் ஒரு நல்ல வாய் வேணும் இந்த வாய் வச்சிட்டு எல்லாம் வாழ்த்தாரு போடா டேய் பீஸ் அப்பதான் உங்க சிஷ்யன் கிட்ட கொடுத்துட்டேன் சாமி ஓ ஏண்டா சொல்ல அப்புறம் சொல்லிக்கலாம்னு தான் அப்புறம் நான் இப்ப அடுத்து வரமா அதுக்குள்ள நான் மறந்துடுவேன் அந்த காசு நீ வாங்கிட்டீங்களா டேய் அந்த காலத்துல நாங்கெல்லாம் எங்க குருநாதர் எவ்வளவு யோக்கியமா நடந்துட்டு தெரியுமா

பாவை இப்பதான் புதுசா கல்யாணான ஜோடிங்க அதுங்க என்ன பண்ணு இது ஒரு கொடுமையா தெரியலையா இது நியாயமா இத பாருமே இவரோட அப்பாவை காப்பாத்தணும்னா இவங்க இந்த தியாகத்தை செஞ்சுதான் ஆகணும் என்ன விட்டா நீ பாட்டுக்கு மேல மேல பேசிட்டு விபூதியா அது சொல்றத வச்சு பார்க்கும் போது சிங்கப்பூர்ல எங்க அப்பாவுக்கு ஏதோ பெரிய ஆபத்து இருக்குன்னு நினைக்கிறேன் அதனால நான் உடனடியா சிங்கப்பூர் போயாகணும் என்னப்பா அந்த பொண்ணு இப்படி இருக்கும்போது நீ எப்படி நான் மட்டும் இல்லன்னு அவளையும் கூட்டிட்டு தான் போகணும் அதனால நீங்களும் என் கூட சிங்கப்பூர் வந்துருங்க என்னது நான் சிங்கப்பூருக்கு வர்றதா அண்ணே உங்க செலவு எல்லாத்தையும் நானே ஏத்துக்கிறேன் நீங்க எதையும் யோசிக்காதீங்க இந்த காரியம் நடந்து முடியுது வரைக்கும் நீங்க என் கூட துணையாவே இருக்கணும் ஆமா இந்த பொண்ணு இப்படி இருக்கிறதுனால நானும் சிங்கப்பூருக்கு வர்றது நல்லதுதான் நான் வர்றேன் சிசி எல்லாம் குரு வரமாட்டாரு நான் சிசி இல்லாம போவேன் சாமி அவர் கொடுத்துருச்சு பூசாரிக்க பரவாயில்ல அவரே கூட்டிட்டு போலாம் செலவு ஜாஸ்தி ஆகும் எல்லாத்தையும் நான் பாத்துக்கறேன் பத்து பேர் சாப்பாடு ஒருத்தனை தின்னுவான்ப்பா சும்மா போடா பாத்தியா மேலட்டுறத சரி பொறுப்பு இருக்கேன் பாக்குறேன்

தும்மா అలా பேசிக்கறீங்க.ங்கள வச்சு எப்படி மேக்க பண்ணோ தெரியல. வாங்க. தம்பி புறப்படலாமா? இந்த சிங்கம் போறல. எதை எதை இருக்குன்னு சுத்தி பார்க்க வேண்டாமா? பண்ணி பார்க்கணும்னு சொல்லுதே. அண்ணா நம்ம இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க. எங்க புற வந்துமா? என்ன ஊரா இருந்தேனடா? நீ பண்ணி பண்ணி பாத்தியா? என்ன அடிச்சு தெரியாது ஊர்ல அம்போ காசு இருக்கு. இது வெளிநாடு கொஞ்சம் சிக்கனமா செலவு பண்ணுங்க பாஸ்போர்ட்லாம் பத்திரம் நான் படிச்சுக்க வந்துறேன் சரி ஏன் புடுக்குறீங்க இந்தியா காசு வச்சிட்டு உனக்கு ஒண்ணு செய்ய தெரியாது சிங்கப்பூர் காசு வச்சிட்டு என்னடா செய்ய போறேன் நிறைய முறுக்கு வாங்கி போ முருக்கு வாங்கி தின்னா போறாது சீடையும் வாங்கி தரேன்பா வாடா ஏய் ஹ்ம் நோ ஏய் டைகர் டைகர் டேக் நம்ம ஊர் நாயங்களுக்கு ஒழுங்கா சோறே கிடைக்க மாட்டேங்குது இந்த ஊர் நாய் சிக்கன் திங்குது மட்டன் திங்குது வெயிட் ஐ வில் பிரிங் சம் மோர் என்னன்னா நாய் குளைக்குது பேரிக்க மாட்டயா உன்ன பார்த்தாடா குளைக்குது உங்க தலைய பார்த்தா அதுக்கு பிடிக்கல அதான் நாய் குளைக்குது இது நம்மள கடிக்க மாட்டாது இருக்கு இதுக்கு ஒரு வழி பண்ணுங்க

ஏய் ஹோடா ஏ ஹோடா ஏய் ஏய் ஸ்டாப் ஏதோ தமிழங்குமே இருக்கீங்க தமிழோட என்ன சொன்னேன் வருஷம் மீட்டர் மாரி காய்க்காட்டு மொழி விட்டாய் நீங்கள் சாயா கலோ போல கேட்டு மொழி விட்டோம் சரி சாயா சாயா பறி கம்முவா அவர் வீட்டு நாய் வாய் நீங்கள் கட்டிட்டு வந்துட்டிங்களாம் எவ்வளோ பணம் வேணாலும் தரங்கிறாரு அந்த நாய் வாய் அவுழ்த்து விட்டுட்டு அவர் பொண்டாட்டி வாய் கடை சொல்கிறார் ஓன் பொண்டாட்டி மட்டும் இல்லை அது இங்கிலீஷ் பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி ஜெர்மன் பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி ஜப்பான் பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி தமிழ் பொண்டாட்டியாக இருந்தாலும் சரி உலகத்தில் உள்ள எந்த மொழி பொண்டாட்டியா இருந்தாலும் பொண்டாட்டின்னு வந்துட்டாலே அவளுங்க வாயை கட்டவே முடியாது அவளுங்க கொலைக்கிறத கொலைச்சே தான் பாத்தீங்களா நம்ம ஊர்ல நீங்க மந்திரவாதி மாதிரி இந்த ஊர்ல இவங்க மந்திரவாதி போல் இருக்கு வாங்க காலம் ஆசீர்வாதம் இந்த ஊர்ல இவங்க பெரிய மந்திரவாதினா நம்ம ஊர்ல நான் தான்டா பெரிய மந்திரவாதி மந்திரவாதிக்கு மந்திரவாதி ஆசீர்வாதம் வாங்குறது தப்பு அது இல்ல சிங்கப்பூர் மந்திரவாதி காலில் விழுந்து அவங்க மந்திர சக்தியை நம்ம வாங்கிட்டோம்னா இதை வச்சு நம்ம ஊர்ல ஃபுல்லா சார்ஜ் ஏத்துக்கலாம்ல சார்ஜ் ஏத்துறதுக்கு நான் என்ன பேட்டரியாடா போடா கம்பெனி தலையா நான் கிங் பூசாரிடா வாங்க நான் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க நான் வரல நீ போ நீங்க வந்தா வாங்க வராட்ட போங்க நான் வளர வேண்டிய பையன் நான் போய் ஆசீர்வாதம் வாங்குறேன் எங்கடா போற வளர வேண்டிய பையனா அங்க பார் சிங்கப்பூர் பில்டிங் மாதிரி இப்படி ஒசரமா வளரணும் இப்படி குறுக்கால கண்ணா பின்னான்னு வளரக்கூடாதுரா நீங்க வராடி போங்க நெல்றடே நாம ஊரு விட்டு ஊர் வந்திருக்கோம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத நாம கும்பிடுறது உங்களுக்கு புரியலனா என்னன்னு நீங்க சும்மா சும்மா அதையே பேசிக்கிட்டு நீ எப்படியாவது போங்க நான் கால்ல விட்டு கும்பிட போறேன் டேய் நீ மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கنا அவன் என்ன பத்தி என்ன நினைப்பான் இவன் ரொம்ப திமிரு பிடிச்சவன் அவன் நினைப்பானா இல்லையா அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்றீங்க நான் போய் ஆசீர்வாதம் வாங்க தான் போறேன் டேய் கொஞ்சம் இரு இவன் மட்டும் தனியா போய் ஆசீர்வாதம் வாங்கி பெரிய மந்திரவாதி ஆகிட்டான்னா

நான் அப்பவே சொன்னேன் நாம கும்பிடுறத உங்களுக்கு புரியாதுன்னு இப்படி அடிவாங்க வச்ச முகத்தையே மாத்திட்டேடா நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ண சொல்றேன் ஏன்டா இப்படி ஐடியாவை கொடுத்த

அப்ப கிளாஸ் உடச்சுதான் எடுக்கணும் இதுல காசு போடாம எடுக்க முடியாது ஏதாவது ஒன்னு கேடு இது வேணாம் ஐயா என்ன சும்மா திருப்பி திருப்பி பார்க்கற ரெண்டு பக்கம் அடைச்சிருக்காங்க ரெண்டு பக்கம் அடைச்சிருக்காங்களா இது பெரிய ஸ்டோர் திருட்டு போறமா அடைச்சிருக்காங்க ஓட்ட ஓட்டு குடிக்கிறது ஆணி வேணாமா ஓட்ட போடுறியா ஏட்டா கம்பெனி தலையா நீ எல்லாம் இதுக்கு சிங்க பூருக்கு வர்ற இது பாரு பாரு இவ்வளவு தானா ஏன் நாய் கூத்து போறியா இல்ல பின்னதுக்கு நாயை கூப்பிட்ட ரொம்ப நல்லா இருக்கு ஓ நல்லா இருந்தா உச்சு உச்சா பிச்சிருவேன்

என்ன சாப்பிடுற இந்த நீலமா தண்ணிக்குள்ள இப்படி இப்படி ஓடுமே அத ஓடும் போதே பிடிச்சி திங்கிறது அது தெரியாதா என்னன்னு சொன்னா தான்டா புரியுங்க யார் கடையில ஹலோ அண்ணே ஒரு பொம்பளை வர ஆள பார்த்தா நல்ல பப்பாளி பழமாட்ட மாட்ட இருக்கு ஆனா மூஞ்சி பார்த்தா தான் ஒரு பக்கமா இங்க எடுத்துக்கிட்டு இருக்குது சாப்பிடுறதுக்கு என்ன வச்சிருக்க அப்பமா மக்கான் உங்க பாட்ட மாக்காம தாமா எங்க பாட்டை நல்லவரு என்ன வச்சிருக்க சாப்பிடுறதுக்கு அப்ப மாமாக்கா ஆஹ் சத்தியமா உங்க பாட்ட மாக்காதானே இப்ப நீ ஒத்துக்கலையா சும்மா இருக்கண்ண சரி என்ன சாப்பிடுற இதுல உன்ன தொடங்க அப்ப மீன் தான் அப்ப மீனுன்னா இப்ப மீன் வேண்டாமா இப்போ மீன் தானே மீன் மீன் இல்ல இந்த தண்ணிக்குள்ள இப்படி இப்படி எல்லாம் போகுமே ஓ இக்கா நண்டா நண்டு இல்ல மீன் இக்கா அதான் போய் கொண்டா

இந்த உலகத்தில் தமிழ் ஒன்றை தவிர வேற பாஷையே நமக்கு தெரியாது அப்படியே வேற எவனா திட்டணும்னா புதுசா நாமளா ஒரு பாஷை கண்டுபிடிச்சாதான் எப்படி ஏ கொய்யா போடுறா போறா அட போடா படுறா சச்சா இந்த சிங்கப்பூர்ல உன் தொல்லை தாங்க முடியல ஊருக்கு போகணும்னு வெட்டி விட போறேன் அப்படியா இதை பிடிங்க ஏ இதையும் பிடிங்க ஊருக்கு போய் நானே வெட்டிக்கலாம்னு இருந்தேன் என்ன முடியுவா அதுல மெட்ராஸ் போய் சினிமாவில் குதிச்சிட போறேன் ஏன்டா சினிமா என்ன குளமா குட்டையா நீ குதிக்கிறதுக்கு ஒரு நல்ல கதை வச்சிருக்கேன் அதை வச்சு டேரக்ஷன் பண்ண போறேன் என்னது நீ டைரக்ஷன் பண்ண போறியா ஏன் நான் பண்ண கூடாதா ஓ பண்ணலாமே தேனா நாம சேவிங் பண்ணும்போது டைரக்ஷன் பண்ண கூடாதா என்ன அது சரி நானே கதை யாரு நானே வசனம் நானே தான் கேமரா நானே தான் புரோடியூசர் நானே தான் பாடல் நானே ஹீரோ நானே தான் ஹீரோயின் நானே அது மட்டும் ஸ்ரீதேவிய படலாம்னு இருக்கேன் யாரு ஸ்ரீதேவியா என்ன இந்த மூஞ்சிக்கு ஸ்ரீதேவி ஒத்துக்குவாங்களா இந்த மூஞ்சிக்கு அவங்க ஒத்துக்குவாங்களா மாட்டாங்கிறது எனக்கு தெரியாது ஆனா அவங்க ஒத்துக்கிற மாதிரி ஒரு நல்ல மூஞ்சா மாத்திருவோமா ஒரு நல்ல முகமாவா நல்ல முகம்டா இப்போ ஸ்ரீதேவி ஒத்துக்குவாங்க இப்பதாண்டா மூஞ்சி ரொம்ப நல்லா இருக்கு இனிமே நீ கதை வசனம் டைரக்ஷன் எல்லாமே பண்ணலாம் போடா போ குருவே எதுக்குடா நீ பல்ல காட்டுற நீங்களும் துணியில்லாமல் இருந்தால் எப்படி இருக்கும்னு நினைச்சேன் ஏய் எவ்வளவு திமிரடா உனக்கு இப்ப என் சக்தியை பத்தி என்னன்னு உனக்கு புரியுதா கொஞ்சம் விட்டா கதை வசனம் டைரக்ஷன் எல்லாம் பண்ணுவீங்களா ஏய் இப்போ போய் பண்ணுங்க பார்க்கலாம் ஹேய் என்ன பாக்குற ஹம் ஏய் நீ வர்றாரு என்ன பரதேசி நாயே டெய்லியும் செஞ்சு போட்டு குனிஞ்சு உட்காந்துருக்கிற பாரு ஏ இப்ப இந்தியாவுக்கு என்ன வெட்டி விட்டு போயே பாக்கலாம் ஏடா பாக்குற கண்ணு கிண்ணு எல்லாம் பிடிங்கிடுவேன் என்ன பாத்து கூட்டிட்டு போங்கண்ண ஏடா கூட முடாமல் ஏறிவா என்ன இங்க நம்மளை தவிர எல்லாம் வெள்ளையா இருக்காங்களே என்ன ஏண்ணா இது சிங்கப்பூர் பேசவா அண்ணா என்னண்ணே இப்படி ஆகி போட்டீங்க இனிமே கதவிரசன் டைரக்ஷன் பேசியா டேய் ஹம் பார்த்து மத்தவங்க திருந்தணும் புரிஞ்சுதா மண்டையா புரிஞ்சுதுண்ணே இனிமே செய்ய மாட்டேன்

ஏற்கனவே கை நீளமா இருக்கு ஏடா ஓடமா பேசினேன் உன்னை இங்கேயே பிச்சை எடுக்க நான் இந்தியாவுக்கு போயிடுவேன் ஜாக்கிரதை ஓஹோ இந்தியாவுக்கு போயிடுவீங்களா ஜெயிலுக்கு தான் போவீங்க என்ன உங்கள் பாஸ்போர்ட் ஏன் கையில சவுக்கடி அடிபட்டி சாவிங்க என்ன சொல்றீங்க ஓ அப்படி ஒரு சைத்திட்டம் போட்டு வச்சிருக்க நீ ஆமா அதில் நான் மாட்டிக்குவேனாப்பா உன்னை நான் மனுஷனை ஆக்கிடுறேன் ஆ நீங்க ஏ குரங்கு போய் மனுஷனா வா குருவேங்க இருப்பியா பொழுங்கா இருப்பேன் வா வாங்க

காசு தரலைன்னா அதுக்கு இப்படித்தான் பண்றதா இந்த பாருங்க நானே வந்த வேலை முடியலைன்னு வருத்தப்பட்டு இருக்கிறேன் நீங்க எனக்கு உதவி பண்ணலைனாலும் ஓத்தறவன பாருங்க ஜெயில்ல ஒரு கூல்ட்ரிங்ஸ் குடுத்தாங்க பிரமாதமா இருந்துச்சு